மத்திய கல்வி அமைச்சர் பேசினது வந்து அவ்வளோ சரியா இருந்துச்சா? ஏன் இவ்வளோ ஆக்ரோஷப்பட்டு பேசணும்? வார்த்தையை பேசும்போது ரொம்ப கவனமா பேசணும். அவங்க மக்கள் பிரதிநிதிகள் உட்கார்ந்துருக்கிறாங்க, அவங்கள பேசினா அந்த மாநிலத்துடைய மக்களை பேசுற மாதிரி அப்படின்ற மாதிரி இருக்காதா? இது திட்டம் சார்ந்து பேசும்போது அதுக்கு வந்து பதில் தானே கொடுக்கணும். எப்படி அவங்க இப்படி பேசுறாங்க?
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் திட்டத்தை வந்து தமிழக அரசு ஏற்கவே இல்லைன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா?
ம்
அதை வந்து ஏற்றாங்க, அவங்க அக்செப்ட் பண்ணாங்கன்றத திரு இவர் வந்து அமைச்சர் வந்து சொல்றாரு. அதை டேட் வச்சு அவர் மென்ஷன் பண்றாரு, 15/3/2024. அதாவது தமிழக அரசு சொல்றாங்க, சிவ்தாஸ் மீனா, அதாவது சீஃப் செக்ரட்டரி ஆஃப் தமிழ்நாடு, அவங்க கொடுத்த லெட்டர் இது, ஓகேங்களா? அவங்க தலைமையில் லெட்டர் கொடுக்குறாங்க. Tamil Nadu government is very keen to accept adopt PM Shri ஸ்கூல்ஸ்னு அந்த லெட்டர் இது இருக்கு, ஓகேங்களா?
ம் ம்
ஸோ இது கொடுத்துட்டு நாங்கள் வந்து பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸை நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம்னு தமிழக அரசு ஒத்துக்கிட்டாங்க on 15 March.
அதில் என்ன தெளிவாக என்ன போட்டிருக்காங்கன்னு படிச்சிருங்க.
The state of Tamil Nadu has been committed to provide Indians, அதில் விட்டுருங்க.
ம்
Tamil Nadu is very keen to sign the MOU for establishment of PM Shri schools in state.
சரி
ஓகேங்களா? Very keen to establish PM Shri schools in தமிழ்நாடுன்னு தெளிவாக சிவ்தாஸ் மீனா அன்னைக்கு 15/3/2024 லெட்டர் எழுதி கொடுத்துருக்காங்க.
சரி சரி சரி.
ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு.
ம்
ஸோ இவங்க ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கலாம்னு ஒத்துக்கிட்டாங்க.
ம்
அதுக்கப்புறமா என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அமைச்சர் சொன்ன மாரி அதாவது கீன்னா ஆர்வமுடன், நாங்கள் ஆர்வமாக இருக்கோம் பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸை அக்செப்ட் பண்ணதுக்குன்னு சொல்லிட்டாங்க.
வெரி கீன் டு எஸ்டாப்ளிஷ். ம் சரி, சொல்லி என்ன கேட்டிருக்காங்க?
அதுக்கப்புறமா என்ன
பணம் கேட்டிருக்காங்களா?
இல்ல பிஎம்சி அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அதுக்கு பணம் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆவாங்க அக்செப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா.
சரி.
ஏன்னா எல்லா ஸ்டேட்ஸுமே அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, இன்க்ளூடிங் நான் பிஜேபி ரூல் ஸ்டேட்ஸ் எல்லாமே, even Kerala accept PM Shri schools, ஓகேங்களா?
ம் ம் சரி. ம் சரி.
ஸோ இப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் கமிட்டி அமைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
கமிட்டி அமைச்சு இதே மூணாவது மாதம் இது நடந்தது.
ம்
ஏழாவது மாதம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மும்மொழி கொள்கையை அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு ஒரு புது பல்ட்டி அடிக்கிறாங்க, ஓகேங்களா?
ம்
இதுல என்னன்னா எது எதெல்லாம் வச்சு அரசியல் பண்ணணும் எல்லாத்தையும் வச்சு அரசியல் பண்ணுவாங்க திமுக, ஓகேங்களா? ஏன்னா ஒரு மக்களோட அறியாமை போக்குறது தான் ஒரு நல்ல அரசியல்வாதி, ஒரு நல்ல அரசியல் தலைவர். ஆனா மக்களோட அறியாமை வச்சு இங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொரு நாளும் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்துல. அவங்க என்ன பண்றாங்கன்னா அப்படியே வந்து இது வந்து நியூ ஏஷியன் பாலிசியா மாத்துறாங்க. பிஎம்சிக்கும் நியூ ஏஷியன் பாலிசிக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா நியூ ஏஷியன் பாலிசி வந்து நீங்க அக்செப்ட் பண்ணணும்னு எந்த ஸ்டேட்ஸுக்குமே ரூல்ஸ் கிடையாது. ஆனா ஆல்மோஸ்ட் நிறைய ஸ்டேட்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டாங்க கூட தமிழ்நாடு அக்செப்ட் பண்ணணும்னு எந்த ரூல்ஸும் கிடையாது. தமிழ்நாடு அக்செப்ட் பண்ணாமே போகலாம். இங்க என்ன இஷ்யூனா பிஎம் ஸ்கூல்ஸ் திட்டம் அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பிஎம்சி ஸ்கூல்ஸும் போனீங்கன்னா டோட்டலா, அது நான் சொல்றது வந்து இந்தியா முழுக்க 14,500 ஸ்கூல்ஸ் தான் வருது. ஸோ தமிழ்நாடுக்கு பார்த்தீங்கன்னா 250-300 ஸ்கூல் வந்து நாங்கள் பிஎம்சி ஸ்கூலாக அறிவிக்கிறோம்.
ம்
அதில் வந்து ஒரு மேம்பட்ட ஒரு வகுப்பு இருக்கும், மாணவர்களுக்கு வந்து பல லாங்குவேஜ் சொல்லி தர மும்மொழி கொள்கை வரும்.
ம்
அதில் நியூ ஏஷியன் பாலிசி ஃபார்முலா மூலியமா பள்ளிக்கூடத்தில் நாங்கள் படிப்பு சொல்லி தரப்போம், ஒரு தரம் உயர்ந்த பள்ளிக்கூடம் அப்படியே இருக்கும்னு சொல்லிட்டு பிஎம்சி ஸ்கூல்ஸே எடுத்து வராங்க, விரும்புறாங்க.
சரி.
அதுக்கு தான் நிதி தரலை அப்படின்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் பேசிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஸோ இங்கே பிஎம்சி ஸ்கூல்ஸ் எடுத்துட்டு வராமலேயே அதுக்கான நிதி கேட்டால் எப்படி தர முடியும்?
ம் சரி.
கண்டிப்பாக தர முடியாது. சரி, அது ஏன் இவங்க எதுக்குறாங்கன்னா அது வந்து மும்மொழி கொள்கை வருதுன்னு சொல்றாங்க.
ம்
நான் இதுக்கு என்ன சொல்ல விரும்புனா, தமிழ்நாட்டில் 55%, அது கிட்டத்தட்ட 50% மாணவர்கள், நான் வந்து ஸ்கூல் ரேஷியோ சொல்ல, 55% மாணவர்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மும்மொழி கொள்கை தான் படிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிரைவேட் ஸ்கூல்லையும் சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் படிக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிபிஎஸ்சி ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் மும்மொழி ஹிந்தி வந்து கம்பல்சரியாக இருக்கு. பிரைவேட் ஸ்கூல்ல கிட்டத்தட்ட 50% மேலே பிரைவேட் ஸ்கூல்ல ஹிந்தி கம்பல்சரியாக வச்சு படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இங்கே ஆல்ரெடி தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையா ஹிந்தி கம்பல்சரியா ஒன்று உள்ள வந்துருச்சு. நாம என்ன சொல்றோம், ஹிந்தி வேண்டாம், அதே எங்க கருத்தாவும் வச்சுக்கலாம். பிஜேபி வந்து ஹிந்தி திணிக்கிறாங்க அப்படின்னு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஹிந்தியே வேண்டாம், ஓகேங்களா? ஆனா ஏன் நீங்க சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்லாம் ஹிந்தி கற்பிக்கணும் ஒரு பெரிய கொஸ்டின் இருக்கு. அதுக்கப்புறமா இப்போ மீதி இருக்க 45ல இருந்து 50% மாணவர்கள் இருக்காங்களே, அவங்களாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல படிக்கிறவங்க. அவங்களுக்கு மட்டும் தான் இன்னும் தமிழ், அதாவது தமிழ் இங்கிலீஷ் இது மட்டும் தான் படிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு அவங்க வந்து மும்மொழி கொள்கை எடுத்துட்டு வராங்களான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு மும்மொழி கொள்கைன்னு கேட்டால் அதுவும் கிடையாது. பிஎம்சி ஸ்கூலில் படிக்க போறாங்க பார்த்தீங்களா, அந்த 250 ஸ்கூலில் அவங்களுக்கு மட்டும் தான் மும்மொழி கொள்கை நியூ எஜுகேஷன் பாலிசி மூலியமா எடுத்துட்டு வர போறாங்க. ஸோ இதுல வச்சு ஒரு பெரிய அரசியல் உண்டாக்கி நியூ எஜுகேஷன் பாலிசி மூலியமா அவங்க மும்மொழி கொள்கை மூலியமா ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பெரிய நாடகத்தை நடத்தி அதை மக்களிடையே பெரிய பிரச்சாரமா பீரங்கியா எடுத்துட்டு போய் சேர்த்திருக்காங்க. அது அவங்க சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இதுதான் கலை நிலவரம், ஓகேங்களா? முதல் விஷயம், மும்மொழி கொள்கையை ஏன் எதிர்த்தாங்க தமிழ்நாட்டை? முக்கிய பேரறிஞர் அண்ணா ஏன் எதிர்த்தாருன்னா, அப்ப ஹிந்தி திணிச்சாங்க, திணிச்சது காங்கிரஸ். அப்படி திணிக்கும் போது ஹிந்தியை திணிக்க வைக்காம இருக்கிறதுக்காக அது மும்மொழி கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் பேரறிஞர் அண்ணா எடுத்து வந்து முன் வச்சாரு.
சரி.
அதுக்காக அதை விட்டுட்டு இப்போ வந்து நீங்க எந்த லாங்குவேஜுமே எடுத்து படிக்கலாம். ஏன்னா தமிழகத்தில் மலையாளம் பேசுகிற பீப்புள் அதிகம், தெலுங்கு பேசுகிற பீப்புள் அதிகம், அவங்க ஏதாச்சும் ஒரு லாங்குவேஜ் எடுத்து படிக்கலாம். இல்லையா நீங்க அதுவும் மேல ஒரு
அதாவது இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து கன்னடம் தேர்ட் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா பிரச்சனை இல்லை. நீங்க அதுக்கு மேல ஒரு சட்டம் கூட எடுத்துன்னு வந்துக்கலாம். ஹிந்தி வந்து நாங்க இல்லாம வேற ஏதாச்சும் ஒரு மொழி எடுத்துப்போம், அது மலையாளமா இருக்கட்டும், உருது பேசுற பீப்புள் அதிகம் அப்படின்னு எடுத்து வந்துக்கலாம்.
சரி.
ஸோ இவங்க இவ்வளவு சொல்றீங்க தமிழுக்காக.
சரி. இப்போ பிஎம் ஸ்ரீ திட்டத்து மூலமா வந்து தமிழ்நாடு வந்து அதை ஏத்துக்கல, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் 5000 கோடி வரைக்கும் இழக்க நேரிடும் அப்படின்னு இதே தர்மேந்திர பிரதான் வந்து சொல்லியிருந்தாரு.
ம் ம் ஆமா, இதே தர்மேந்திர பிரதாப் தான் நீங்க வாங்க பேச்சுவார்த்தைக்கு ரெடியா இருக்கும்னு சொல்றாரு.
இப்போ சரி, அதுதான் வேண்டாம்னு சொல்லிட்டாங்களே, தேசிய கல்விக் கொள்கை தான் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்றது தான் வந்து சொல்லிட்டாங்க.
தேசிய அதுதான் நான் திருப்பி சொல்றேன், இங்க தேசிய கல்விக் கொள்கை பிரச்சனை கிடையாது. இங்க பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் தான் பிரச்சனை.
சரி சரி.
பிஎம் ஸ்கூல்ஸ்க்கு வந்து
அதாவது அந்த நீங்க பணம் கொடுக்க வேண்டிய ஸ்கீமையே நீங்க மாத்தி வச்சுட்டு இந்த ஸ்கீமை அக்செப்ட் பண்ணாதான் உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னா அது எப்படி கவர்மெண்ட் ஏத்துக்கும்?
அப்ப ஏன் நீங்க முதல்ல அக்செப்ட் பண்ணீங்க? சரி, நான் என்ன கேட்கறேன்னா
இல்ல இல்ல, நீங்க பணம் வந்து இந்த ஸ்கீமை அக்செப்ட் பண்ணாதான் உங்களுக்கு பணம் வரும், இல்லைன்னா உங்களுக்கு பணம் வராது.
சார், அந்த 2000 கோடி
இப்போ சரி, மற்ற இப்போ கல்வித்தொகைக்கு வந்து இப்போ கல்வித்துறைக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை வந்து பட்ஜெட்ல ஒதுக்கும் போது அது தமிழ்நாட்டுக்கு வந்துடும், அது போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து 40,000 கோடி வந்து பட்ஜெட் ஸ்டூடெண்ட் எஜுகேஷனுக்காக ஒதுக்கியிருக்காங்க, சரிங்களா?
இல்லை, நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றேன்.
இந்த 2000 கோடி 2150 கோடி பாத்தீங்கன்னா இதுல வந்து நியூ பிஎம்சி ஸ்கூலும் வருது.
ம் ம்
நீங்க அது ஒண்ணு பேச்சுவார்த்தை பேசி இதுல வந்து எங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி, இல்ல நீங்க ஹிந்திக்கு பதிலாக வேற ஏதாச்சும் மொழி எடுத்துன்னு சொல்லி பேச்சுவார்த்தை மூலியமா இது சுமூகமா காணலாம்.
ம் சரி.
ஆனா இவங்க சுமூகமா காணக்கூடாது.
ம்.
ஏன்னா ஒரு வழி பிறந்துச்சுன்னா இங்க அரசியல் பண்ண முடியாதுல்ல, மக்கள்கிட்ட போய் வந்து போய் பிரச்சனை பண்ண முடியாதுல்ல.
இல்ல, தேசிய கல்விக் கொள்கை வந்து எங்களுக்கு வேண்டாம் அப்படின்றது தமிழ்நாடு அரசு சொல்றதுல என்ன பிரச்சனை?
எந்த தப்பும் கிடையாது.
வேணாம்னா விட்டுட்டு போக வேண்டியதானே?
தேசியத்தை அவங்க பிஎம்சி ஸ்கூல்ஸ் தான் அக்செப்ட் பண்ண சொல்றாங்க, தேசிய கல்விக் கொள்கையை அக்செப்ட் பண்ண சொல்லல.
சரி.
அந்த 250 பிஎம்சி ஸ்கூல்ஸ் தமிழ்நாட்டுல வரவிடுங்க, இல்லை இருக்க ஸ்கூலை பிஎம் ஸ்கூலை மாற்றி தாங்க, இதை தான் கேட்குறாங்களே தவிர நீங்கள் இந்திய அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லவே இல்லை.
சரி. இல்ல, இன்னைக்கு அமைச்சர் பேசினது வந்து சரியா? தமிழக எம்பிக்கள் வந்து அநாகரிகமானவர்கள், அவங்க வந்து அவங்க இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து சரியான பணியை வந்து பண்ணல அப்படின்றத வந்து ஒரு அமைச்சரா வந்து அவர் பேசுறது சரியா? அப்புறம் திரும்ப பெறாரு, இல்ல நான் அவர் பேசல, நான் வித்ட்ரா my words அப்படின்றாரு.
அநாகரிகமான வார்த்தை அதை விட்டுருங்க, அந்த வேர்டை விட்டுருங்க.
ஆ.
ஆனால் வந்து மக்களை வச்சு அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்லிங்க பார்த்தீங்களா, அதுக்கு நான் ரெண்டு உதாரணம் சொல்ல விரும்புகிறேன்.
ம். ம்.
ஓகேங்களா? இது வந்து 5000 கோடி, கிட்டத்தட்ட 5000 கோடி வந்து SC/ST வெல்ஃபேருக்காக ஒதுக்கப்படுற நிதியை வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்க மத்திய அரசுக்கு.
ம்.
யாருன்னா டிஎம்கே கவர்மெண்ட். ஓகேங்களா? அது வந்து நாம சொல்லலை, ஆதி திராவிட ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் வந்து RTI போட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம். ம். சரி. ம்.
ஓகேங்களா? இது வந்து ஒரு பிஜேபி சொன்னதோ இல்லை சங் பரிவார் சொன்னதோ எதுவுமே கிடையாது, RSS சொன்னதோ எதுவுமே கிடையாது.
ம். சரி.
ஆதி திராவிட ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் வந்து RTI போடுது. அவங்களும் வந்து போய் டேட்டாலாம் எடுக்கல, அவங்களும் RTI போடுறாங்க. அதுல வந்து தெரிய வருது 5000 கோடி வந்து இவங்க மக்கள், அதாவது SC/ST people வெல்ஃபேருக்கு அவங்களோட வாழ்வு தரம் உயர்த்துறதுக்கு கொடுக்கப்பட்ட நிதியை திருப்பி அனுப்பிட்டாங்க செலவு பண்ணாம.
ம். ம்.
இன்னொரு விஷயம், அது மாதிரி NCSC, அதாவது National Commission for SC ST welfare commission, ஓகேங்களா? அவங்க வந்து ஒரு இது கொடுக்குறாங்க, நோட்டீஸ் கொடுக்குறாங்க.
சரி, எதுக்கு திருப்பி அனுப்பிச்சாங்க இதெல்லாம்?
அவங்க செலவு பண்ணாமல் திருப்பி அமைச்சிருக்காங்க, செலவு பண்ணாமல் திருப்பி அமைச்சிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் செலவு பண்ணாமல் திருப்பி அமைச்சிருக்காங்க. அது வந்து RTI போட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து NCSC அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு, நீங்க 7000 கோடி, அதாவது ஷெட்யூல் ட்ரைபல் பீப்புளுக்கும் தாழ்த்தப்பட்டவருக்கும் நீங்க ஒதுக்க வேண்டிய நிதியை அந்த 7000 கோடி அதுலேருந்து ஒரு பார்ட் ஆஃப் நிதியை எடுத்து நீங்க வந்து கலைஞர் வந்து மகளிர் திட்டத்தை கொடுத்துருக்கீங்க, இதுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு.
ம். சரி. ம்.
ஸோ இவ்வளோ மக்களை வச்சு அரசியல் பண்ணதுனால அவர் அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு.
சரி.